வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மா ரோட்டிநகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோட சார் நான் வந்து மங்கையர் பத்திரிக்கையிலேருந்து பேசுகிறேன் பெண்களுக்கான விஷயத்தை வந்து இந்த பத்திரிக்கை இந்த படத்தில் கொண்டு வந்திருக்கீங்க பெண்களை பற்றி ஒரு என்ன கருத்து சார் சொல்லியிருக்கிறீங்க இந்த படத்தில் சார் பெண்களை பற்றி கருத்து அப்படிங்குறது பெண்களை பற்றிய ஆண்களின் பார்வையை தான் வந்து இந்த படத்தில் காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேங்க சார் குறிப்பாக இளைய சமுதாயத்தினருக்கு அதாவது எப்படி சொல்கிறது நம்ம வீட்டில் இருக்க பெண்ணை எப்படி பார்ப்போம் ரோட்டில் இருக்க பொண்ணை எப்படி பார்ப்போம் அப்படிங்கிற வித்தியாசத்தை தான் இந்த படத்தில் இது பேசியிருக்கேன் நான் ஆக்சுவலாக வந்து இதில் வந்து எந்த விதமான அட்வைஸு எந்த விதமான கருத்துக்களை நாங்கள் வந்து இதில் சொல்லலை இதில் வந்து சில கேள்விகளை மட்டும் எழுப்பியிருக்கோம் ஸோ இந்த படம் பார்க்கும்போது அந்த அந்த ஆண்களுக்கு அந்த ஒரு ஒரு புரிதல் வரும் இல்லை வந்து அவங்க கொஞ்சம் யோசிப்பாங்கன்னு நம்புகிறேன் சார் ஓகே சார் இந்த ட்ரெயிலரை பார்க்கும்போதே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாதிரி காமிச்சிருக்கீங்க சமுதாயத்தில் இன்றைக்கி வந்து நிறைய சீர்கேடுகள் நடக்குது அது மாதிரி காட்சிகள் ஏதாவது நீங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்திருக்கீங்களா சார் சார் கண்டிப்பாக சார் ஆக்சுவலாக இது வந்து நடக்காத எந்த விஷயத்தையுமே நம்ம வந்து இந்த படத்தில் வைக்கல சொல்லப்போனால் இது வந்து எனக்கு வேண்டப்பட்ட ஒரு பெண்ணின் ஒரு நட அவங்களுக்கு நடந்த ஒரு சம்பவத்தோட உண்மை சம்பவம் உண்மை சம்பத்தோட கற்பனை நீட்சி தான் இந்த படம் எக்ஸாக்டாக அந்த ஒரு பாதி வந்து உண்மை மீன்ஸ் அதுலேருந்து நான் வந்து அதை கொஞ்சம் சினிமாவுக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணால் தான் இந்த படம் சூப்பர் சார் இப்போ இந்த படத்தை வந்து எத்தனை மொழிகளில் கொண்டு வருங்க சார் சார் தமிழ் தெலுங்குன்னு ரெண்டு மொழிகளில் வந்து இது பண்ணுறோம் சார் தெலுங்கில் டப்பிங் பண்ணுறோம் சார் டப்பிங் பண்ணுறோம் தமிழில் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதோட ரியாக்ஷன்ஸ் பொறுத்து நம்ம ப்ராப்பராக ப்ரொமோஷன் பண்ணி தெலுங்குகளை பண்ணலான்னு ப்ரொடியூசர் சாரும் இப்போ சொல்கிறாங்க சார் ஓகே சார் தேங்க்யூ சார் தமிழில் மங்கை தெலுங்குல மங்கான்னு வருது படம் நன்றி சார் அடுத்தது ஹலோ ஓகே கார்த்திக் வாங்க அவங்க ஏற்கனவே மங்கை தானே கரெக்ட் மங்கை பேரிலும் பெண் பெரும் அந்த விஷயம் கேட்கல தலைவா இதுக்கு இந்த இந்த படம் பேர் இனிமே அவங்களுக்கு லேபிளா இருக்குமா அப்படிங்கிறது இல்ல இது இங்க லேபிள்ன்றது வந்து நாம கொடுக்கறது தான் லேபிள் இப்போ நீங்க படம் பார்த்துட்டு அவங்க வந்து எப்பவுமே எல்லாத்துக்கும் ஒரு டூ பாயிண்ட் ஃபோர் வருஷன் இருக்கு இல்லையா ஸோ கையல் ஆனந்தா இருக்கவங்க இந்த படத்துக்கு அப்புறம் மங்கை ஆனந்தியா மாறுவாங்க நீங்க எழுதி உங்க மாதிரி பத்திரிகை சகோதரர்கள் எழுதுனாங்கன்னா அவங்க மங்கை ஆனந்தியாக மாறக்கூடும் கண்டிப்பா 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 சார் டேரக்டர் சார் சார் சொல்லுங்க சார் இதில் வந்து பேரே மங்கைன்னு வச்சுட்டீங்க சரி எங்கள் மாதிரி ஆண்கள்லாம் கொஞ்சம் சின்னதாக கோவம் வராது அவங்க மேலே சார் எப்படி சார் நம்ம அம்மா மேலே எப்படி சார் நம்ம வரும் நம்ம மனைவி மேலே நம்ம காதலி மேல மகள் மேலே எப்படி சார் நமக்கு கோவம் வரும் ஆண்கள் அது எப்படி சார் எனக்கு புரியல நீங்கள் எனக்கு கேள்வி புரியல சார் இல்லை இல்லை ஏற்கனவே முப்பது பர்சன்டேஜ் அதுலேயே கொஞ்சம் படாத பாடு போடுறோம் சரிங்க இந்த மாதிரி சினிமாவும் உங்களுக்கு சப்போர்ட்டாகவே போனா இ கார்த்தி இதில் இதுக்கு முன் இப்போ நீங்கள் இப்போ வந்தீங்களா ஃபர்ஸ்ட் இயர் இருந்தீங்களா ஆஹ் இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நண்பர் மங்கையர் பத்திரிகைன்னு கேள்வி கேட்கும் போது இதை எதை பற்றி இந்த பதிவுன்னு சொல்லும்போது பெண்களை பற்றிய ஆண்களின் பார்வை தான் சொல்லியிருக்காரு அதனால நீங்க ஆண்கள் வந்துடலாம் தைரியமா நம்ப வேணும் சொலப்பான இந்த படத்துல நீங்க கேட்டதுக்காக சொல்ல சார் இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் இருக்கு மெயினாக வந்து இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் தான் நான் வந்து டீல் பண்றேன் மங்கை அண்ட் ஆதவன் ஹீரோ கேரக்டர் இந்த மங்கை கேடோட ஆதவன் கேரக்டர் தான் வந்துட்டு அதுக்கான கேரக்டர்ஸை ஆர்க் தான் வந்து ரொம்ப கம்ப்ளீட்டாக இதாக இருக்கும் ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு ஸ்க்ரீன் பிளேவாக பார்த்தீங்கனாலே ஆக்சுவலாக வந்து இது வந்து ஆதவனோட கதை தான் ஸோ இப்படி இருந்தவன் என்ன ஆனான் அப்படிங்கிறது தான் மங்கை மங்கையாக தான் இருப்பா பட் ஆதவன் என்ன ஆனான் அவனுக்கு தான் வந்து ஒரு கேரக்டர் ஆர்க் வந்து இருக்குது ஸோ இது வந்து பெண்களை கனெக்ட் பண்ணுற மங்கை பெண்கள் கனெக்ட் பண்ணுற மாதிரியே ஆண்களையும் ரொம்ப அதிகமாக கனெக்ட் பண்ணும் அப்படின்னு வந்து நான் ரொம்ப நம்புகிறேன் சார் கரெக்டு சார் சொல்லுங்க சார் வந்து நீங்கள் சொன்னீங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விஷயம் சொன்னீங்க தமிழகத்தில் வந்து பெண்களுக்கு நல்லாவே பாதுகாப்பு இருக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் பாதுகாப்பு இல்லை அப்படிங்கறது வந்து என்ன அப்படின்னா வந்துட்டு நான் வந்து எப்படி சொல்றது இப்போவுமே வந்துட்டு இப்போ காந்தியடிகள் சொன்ன இரவு நேரத்தில் நகை என்னைக்கு ஒரு பெண் நடுராத்திரில வெளில வராலோ தான் உண்மையான சுதந்திரன்னு இன்றைக்குமே அந்த ஒரு நிலைமை தான் சார் இருக்குது அதை நம்ம வந்து மறுப்பதற்கு இல்லை சரிங்களா இன்றைக்கி வந்து ஹண்ட்ரட் பெர்சன்ட் வந்து ஃபீமேல் சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் சொன்னால் என்னால் ஏற்றுக்க முடியல சார் ஏன்னா வர்ற நியூஸாக இருக்கட்டும் இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை ஒரு பேப்பர் எடுத்து பார்த்தாலே வந்துட்டு அவ்வளோ நியூஸ் பெண்களுக்கு எதிரான சம்பவங்கள் அந்த மாதிரி இருக்குது ரெண்டாவது அதே மா அதை மட்டுமே மையப்படுத்தி இந்த படம் இல்லை சார் ரொம்ப ஜனரஞ்சகமாக ஒரு லவ் மூடில் ஆரம்பித்து ஒரு சிறு ஒரு ஒரு சாதாரணமாக நினைப்போம் நம்ம எதாவது ஒரு இது போகிற போக்கில் ஒரு சின்னதாக வந்து ஒரு இது நினைப்போம் அது வந்து எப்படி ஒரு பெரும் பாதிப்பை வந்து இன்னொருத்தவங்களுக்கு ஏற்படுத்துது அப்படிங்கிறத நோக்கி இது வந்து நகரும் சார் பியூரான ஒரு சினிமாவாகவும் இருக்கும் ப்ளஸ் ஒரு திரைக்கதை இதுவாகவும் வந்து அது கொடுக்கும்னு நான் நம்புகிறேன் சார் சார் சொல்லுங்கள் சார் அது கவர்ச்சி அப்படின்னு வந்து எப்படி எனக்கு கவர்ச்சிங்கிறத நான் வந்து சொல்ல மாட்டேன் சார் அது அது அந்த எப்படின்னா வேரியஸ் பர்ஸ்பெக்டிவ் அந்த அந்த தான் நாங்கள் வந்து காட்ட நினச்சோம் ஸோ கவர்ச்சியாக வந்து காட்டி அதன் மூலமாக ரசிகர்களை உள்ளே இழுக்கணும் தேட்டருக்குள்ளே அப்படிங்கிறது இல்லை அந்த போஸ்டருக்குள்ளே ஒரு பெயின் இருக்கிறதா வந்து எனக்கு ஃபீல் ஆச்சு சார் அந்த போஸ்டரில் வந்து ஒரு பெண்ணை அந்த பெண்ணை நம்ம வந்து கொஞ்சம் தொடர்பு படுத்தி அப்படி ஒரு நிலைமையில யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கு வந்து இன்னும் அதிக வழி இருக்கும் ஸோ படம் பார்க்கும்போது அதோட முழு இது தெரியும் நான் நம்புறேன் சார் சார் இதில் கவிதா கவிதா பாரதி சார் வந்து பெண் விரோத நடவடிக்கையில் இருக்காரா இல்லை பெண்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காரா இது அவரு அவரே சொல்லிடுறா அவரே சொல்லுவார் சார் படத்துக்கு வெளியே கவிதா பாரதி சார் வந்து பெண்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காரு எந்த படத்துலேயுமே அவர் பெண்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தது இல்லை

எல்லாம் பூர்த்தியாகனு நினைக்கிறீங்களா இல்ல அமீர் சார் மாதிரி படத்துல பூர்த்தி ஆகும்னு நினைக்கிறீங்களா சார் அமீர் சார் மாதிரி படத்துல வந்து எப்படி சொல்றதுன்னா எல்லாமே அமீர் சார் ஆல்ரெடி ஒரு பெரிய சாதனையாளர் அதுல எந்த கருத்தும் கிடையாது சரிங்களா சினிமாவுக்கு அவர் இனிமேல் வந்து புதுசாக எதை செய்யணுன்றதோ கமிட்மெண்ட்ல இந்த படத்துலேயும் இந்த வருஷத்தில் இந்த படம் வந்தோடனே நீங்கள் பார்ப்பீங்க இறைவன் மிகப்பெரியன் இறைவன் மிகப்பிரியன் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இந்த வருடத்துல சிறந்த படமாக வரும்ன்றதுல அதிகபட்சமான நம்பிக்கையும் எனக்கு இருக்கு அதில் எந்த கருத்தும் கிடையாது அதே மாதிரி தான் மங்கை இப்போ நீங்கள் கேட்குறீங்க எப்படி கேட்குறீங்க ஹீரோயினி ஓரியண்டல் சரிண்ணா அது ஹீரோயினி ஓரியன்டல் மங்கைன்னு டைட்டில் வச்சதுனால மங்கை ஆயிடாது படம் வந்து பார்க்க போகும்போது அந்த படத்தோடைய கருத்தும் கதையும் உங்களை நகர்வுலையே உங்களுக்கு புரிஞ்சிடும் நாங்கள் அதை வந்து எப்படி சொல்கிறது அந்த ஸ்கிரிப்டை வந்து ஸ்கிரிப்ட் ஜெயிக்குன்ற நம்பிக்கையில் தான் சினிமா எடுக்க வந்திருக்கேன் இதான் என்னுடைய பா என் பாயிண்ட் ஆஃப் வியூ இப்போ நான் இப்போ எடுத்த எல்லா படமுமே வந்து ஸ்கிரிப்டு ஓரியன்டலில் தான் படம் எடுத்திருக்கேன் இப்போ நாலு படம் பண்ணியிருக்கோம் நாலு படமும் இப்போ இந்த மங்கையாக இருக்கட்டும் இந்திராவாக இருக்கட்டும் இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இன்னும் ரெண்டு படமாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஸ்கிரிப்டை நம்பி தான் படம் பண்ணிகிட்ருக்கேன் இதுதான் என் நான் சினிமாவுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்றது சார் வந்து அந்த கப்பை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருவார் அந்த கப்பு இல்லாமல் நானாக என்ன ஒரு கப்பை வின் பண்ணன்றது தான் நான் சினிமாவுக்கு இப்போ நான் ட்ரை பண்ணுற முயற்சி இது அது எந்த வகையிலன்னு இந்த வருடத்தில் பார்ப்போமே எப்படி தான் அது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எவ்வளோ கிளிக் ஆகுதுன்றது எனக்கும் இப்போ எப்படின்னா எல்லா தொழிலையும் வெற்றி அடைஞ்சிருக்கோம் சினிமா தொழிலில் வந்து எப்படின்னா கவனமாகவும் கதையாகவும் நம்பி நம்ம கரெக்டாக வேலை பார்த்தா சினிமா இந்த ஸ்டேஜில் கொண்டு வந்து உட்கார வைக்கின்றது ஒரு பெரிய சந்தோஷம் தான் இதில் எந்த மாதிரி இதே சத்தியம் தேட்டரில் பிளாக்ல டிக்கெட் வாங்கி படம் பார்த்துருக்கோம் இதே சத்யம் ஸ்டேஜில் தேட்டரில் இன்னைக்கு ஸ்டேஜில் உட்காந்து பேசுகிற அளவுக்கு வந்தால் நம்ம இந்த சினிமா லவ் பண்ணதுனால இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் சரிங்களா அவ்வளோதான் ஃபைனலாக ஒரே ஒரு கொஸ்டின் உங்களுக்கும் டேரக்டர் சேர்த்தே தான் அதாவது நீங்கள் சொல்கிற ரெண்டு பேரும் சொல்கிறத பார்த்தா இந்த மங்கை எங்களை மாதிரி ஆண் மனோபாவம் உள்ள ஆண்களையும் மங்கை இருக்கரசனாக மாற்றிடும் அப்படிப்பட்ட படமா கண்டிப்பான முறையில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது சார் சரிங்களா நீங்கள் அந்த படம் வந்து பார்த்துட்டு நீங்கள் திரும்பி இதே மாதிரி என்ன ஒரு ப்ரெஸ் மீட்டில் கேளுங்க அந்த படத்தை பார்த்து முடிச்சுட்டு அப்போ இதுக்கு உண்டான பதில் நீங்களே சார் நீங்கள் இதுக்கு பதில் சொல்வீங்க இதுக்கு அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது